வணக்கம் மக்களே, welcome to Yash ஆடியோஸுங்க, Chinnalaganpatti. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா 4.1, அதாவது அனலாக் ஆம்பிள்ஃபேரு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 வோல்ட்டில் ரன் ஆகக்கூடிய ஆம்பிள்ஃபேரு. இந்த ஆம்பிள்ஃபேர் எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலூர்லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குமார் அப்படின்றவர் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாரு. இந்த ஆம்பிள்ஃபேர் வந்து எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குர்சருக்கு வந்து நம்ம இந்த ஆம்பிள்ஃபேரை யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி 12 வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது. இதில் வந்து ரெண்டு 6 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா ஊஃபர் ஸ்பீக்கர் 8 இன்ச்சும், சரௌண்டுக்கு 6 இன்ச் ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரும், அதே மாதிரி சப் ஊஃபர் வந்து JBL இது ரன் ஆக போகுதுங்க. இந்த ஆம்பிள்ஃபேரோட ஃப்ரண்ட் பேனல் இதுதான், ஃப்ரண்ட் லுக்கு, சரிங்களா? கஸ்டமைஸ்டு தான். கஸ்டமர் எப்படி கேட்டாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். உள்ள இன்டீரியர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, 12 வோல்ட் கொடுத்தீங்க அப்படின்னா 36 வோல்ட்டில் கன்வெர்ட்டர் ஒன்று நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய 3-way tone control, surround board வந்து KMS அண்ணனோடது, சப்புரி வந்து KMS அண்ணனோடது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா வயர், Power supply wire பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 ஸ்கொயர் mm வயர் போட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பேக் சைடில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாக்கெட் போட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? வேகம் ஜாக் போட்டு தான் கொடுத்துருக்கோம். சரௌண்டுக்கும் லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4141 ஐசியும், சரௌண்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4392 ஐசியும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து வயரிங்லாம் நீட்டாக ப்ராப்பராக பண்ணியிருப்பேன். எல்லாமே ஸ்லீவ் போட்டு தான் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 4 பிட்டு மோனோ போர்டு இதில் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ டோட்டலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம எப்படி ஃபிட்டிங் போடுறோம் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிடும். 6 இன்ச்சில் வந்து ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் வந்து ரெண்டு ஸ்பீக்கரும், அதே மாதிரி மெலினம் டியூட்டர் வந்து ரெண்டு டியூட்டரும் நம்ம போட்டு கொடுக்க போகிறோம். கஸ்டமருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா MDFல வந்து பியூர் MDFல, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடித்து தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி ஃபிட்டிங் போடுறோம் அப்படின்றத. பாக்ஸை வந்து பொறுத்தவரையும் நல்ல ஒரு கிளாரிட்டி. ரெண்டாவது வந்து கஸ்டமர் வந்து 4 இன்ச்சில் தான் வேணும்னு சொல்லி கேட்டார். பட் 4 இன்ச்சில் கொடுத்தீங்கன்னா அந்தளவுக்கு டெப்த் இருக்காதுங்க. அதாவது நீங்கள் மேலே மாட்டுற மாதிரி இருந்தது, ஒரு ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ மகேந்திரா வேனில் நம்ம பஸ்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம சைடில் வந்து டாப்பில் மாட்டியிருப்போம். அந்த இது எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக வால்யூம் வச்சாலே உங்கள் காதுக்கு வந்து கேட்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து வண்டிக்கு அடியில் வைக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு சரியான ஒரு டெப்த் இருக்காதுங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து 6 இன்ச்சு போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து நீங்கள் உங்களோட விருப்பம் எப்படியோ அது மாதிரி பண்ணி கொடுங்க, பட் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டார். அது மாதிரி தான் நீட்டாக நம்ம வந்து கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து ஆடியோ பொறுத்தவரையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க, சரிங்களா? அதே மாதிரி இண்டிவிஜுவலாக செக் பண்ணுறோம். செக் பண்ணிவிட்டு தான் நான் வந்து கஸ்டமருக்கு வந்து இன்ஃபீல்டாக நம்ம போட்டு கொடுக்க போகிறோம். இது எல்லாமே டோட்டலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹோல்ஸ் போட்டு நீட்டாக வந்து பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத நான் உங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கேன். முடிஞ்ச வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படி நம்ம கொடுக்கக்கூடிய பொருளும் சரி, நம்ம கொடுக்கக்கூடிய வயரு எல்லாமே நீட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ஏனா தானோன்னு நம்ம ஆம்பிள்ஃபேர் நம்ம பண்ணுறதில்ல. முடிஞ்ச வரையும் நீங்கள் பாருங்கள் நம்ம எப்படி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத.
இந்த வீடியோ எதுக்காக நான் கொண்டு வரேன் அப்படின்னா, சில பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், அதாவது எப்படி ஃபிட்டிங் போடுறோம் அப்படின்றது. ஏன்னா நம்ம ரொம்ப லென்த்தாக இது போகும், அதனால் நான் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி தான் நான் காமிச்சிருக்கேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இண்டிவிஜுவலாக வந்து ஒயர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக சால்ட்ரு பண்ணி பக்காவாக தெளிவான்ற முறையில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் ஆடியோ கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரேஞ்சில் நல்ல ஒரு கிளாரிட்டியான ஒரு ஆடியோ இருக்கும். அதாவது பேஸ் இருக்காது, நல்ல ஒரு ரவுடாக வந்து உங்களுக்கு வந்து த்ரோ ஆகும். அதனால் நம்ம சரௌண்டுக்கு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறோம். லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 8 ஓம்ஸில் speed and speaker 6 inch speaker use பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பேஸ் லெவல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸ்பீடான பொறுத்தவரையும் நல்ல ஒரு ரிசல்ட்டு. அதாவது கம்மி ப்ரைஸில் அப்படிங்கும்போது, ஏன்னா நான் வந்து 6 இன்ச்சு ஸ்பீக்கரு நம்ம 40 வாட்ஸ் நம்ம யூஸ் பண்ணோம்னா STK 4141க்கு வந்து நீங்கள் கொஞ்சம் டெப்த்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து 8 ஓம் ஸ்பீக்கர் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நல்ல ஒரு பேஸ் இருந்ததுங்க, செக் பண்ணியும் பார்த்தேன். நல்ல ஒரு ஆடியோ ரிசல்ட். என்னை பொறுத்தவரையும் ஒரு கம்மி ப்ரைஸில் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்பீக்கர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீடான் தான். வண்டிக்கெல்லாம் நல்ல ஒரு பக்காவாக இருக்குங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அதே போல் நம்ம டியூட்டர் வந்து மில்லினியம் டியூட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். பெயிண்டிங் பாக்ஸ் தான் இது. பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வாட்டர் ப்ரூஃப் பெயிண்டிங் பாக்ஸ் தான் நம்ம அடித்து கொடுக்குறோம். எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நான் இவங்க தண்ணி இன்னி படும், அதனால் வந்து நம்ம பெயிண்டிங் அடித்து கொடுத்துட்டோம். இப்போ நம்ம பேட்டரியிலேருந்து Power சப்ளை எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக 4 ஸ்கொயரும் ஒயர் போட்டு அதில் வந்து நெக்கில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபீமேல் சாக்கெட்டும் வாங்கி கரெக்டாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சால்ட்ரு பண்ணி, இருந்தாலும் நம்ம சால்ட்ரிங்க்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா வந்து ஃபோர்ஸ் பண்ணி அமுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரிப்பாக இருக்கும். ரெண்டாவது ஒரு வைப்ரேட்லேயே வண்டி வந்து மூவிங்கில் இருக்கனால வைப்ரேட்டில் எந்த பிரச்சனையும் ஆகாது, சரிங்களா. இந்த மாதிரி நம்ம நல்லா கரெக்டாக நம்ம ஃபிட்டிங் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பேட்டரியிலேருந்து வர்ற வோல்ட்டு வந்து பர்ஃபெக்டாக இதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக நம்ம Power ஆம்பிளிஃபயருக்கு வரும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு வண்டிக்கும் சரி எல்லாமே டோட்டலாக நம்ம இப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஃபீஸ் ஒன்று போட்டிருப்பேங்க கண்டிப்பாக. ஏன்னா பேட்ரி பக்கத்துலேயே நான் ஃபீஸ் போட்டிருப்பேன். சப்போஸ் ஏதாவது ஒரு எரர் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃபீஸ் பக்கத்துலேயே நமக்கு வந்து பேட்ரி பக்கத்துலேயே வந்து ஃபீஸ் போயிடும். அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒயர் இதெல்லாம் ஷார்ட் ஆக வாய்ப்பே இல்லை. நான் ஏன் பேட்ரி பக்கத்தில் ஃபீஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா, சப்போஸ் வந்து உள்ள ஒயரு நல்லா மூவிங் ஆகுது, நம்ம வண்டி போயிட்டுருக்கு, அப்படி ஏதாவது ஒரு கார்னரில் உரசி ஏதாவது ஒயர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல்லாக எரிஞ்சு தான் நிற்கும், சரிங்களா. அதனால் நம்ம பேட்ரி பக்கத்துலேயே கொடுத்துட்டோம் அப்படின்னா ஷார்ட் சர்க்யூட் வந்து பக்காவாக ட்ரைவ் ஆயிரும், எந்த பிரச்சனையும் வராது. இப்போ JBL 1500 original தான் இது. பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டியூப்பில் ஏற்ற போகிறோம். அதே மாதிரி இதுக்கு இந்த டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னடா சாக்கெட் நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் இந்த டைம் ஏங்க கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க.
அதாவது நீங்கள் கேட்கலாம், வாய்ப்பு வருது. அதனால் எதனால் நான் அதை போடுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த வந்து டியூப்பில் வந்து பேக் சைடில் இந்த ஹோல் போட்டுட்டாங்க. ஹோல் போட்டனால கண்டிப்பாக இதை வச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து ரொம்ப ட்ரைவெல்லாம் வண்டிக்குள்ளே பண்ண தேவையில்லை. இதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குருசரில் வந்து நார்மலாக பேஸ் வச்சாலே போதும், அவ்வளோ டெப்த் இருக்கும். ஏன்னா இது 12 இன்ச்சு, அதனால் ரொம்ப டெப்த் வச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. அதனால் இது போதுமானது. இப்போ இது வந்து சிலிண்ட்ரு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப லென்த் சிலிண்ட்ரு, அதாவது ஷார்ட் கிடையாது. பஸ்ஸில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி லென்த் சிலிண்ட்ரு தான். இதில் வந்து நம்ம ஃபிட் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். இதில் எல்லாமே வந்து டோட்டலாக ப்ராப்பராக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சும்மா ஏனா தானோ நம்ம பண்ணி கொடுக்குறதில்ல. நம்மள்கிட்ட வந்து ப்ரைஸும் அதிகமாக தான் இருக்கும், என்னோடய வேலையும் நீட்டாக இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ஸ்க்ரூ பண்ணி ஏற்றிட்டு, அதே மாதிரி சப்வூஃபருக்கு வந்து முன்னாடி ஃப்ரண்ட் கிரில் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம எக்ஸஸாக வந்து நம்ம வந்து 2.5 இன்ச்சு ஸ்க்ரூ போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணி கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா இதில் வந்து நம்ம சைடில் வந்து கிளாம்ப் வச்சு அப்படியெல்லாம் பண்ண முடியாது, வைப்ரேட் ஆகும். அதனால் டோட்டலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலேயே கிரிலுக்கு மேலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹோல்ஸ் போட்டு அப்படியே சப்வூஃபரையும் சேர்த்து பிடிக்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஆடியோ பொறுத்தவரையும் தரமாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபிட்டிங் போட்டு எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இந்த குருசர் வண்டியில் தான் நம்ம மாட்ட போகிறோம். லெஃப்ட் ரைட்டு 2 6 இன்ச்சு, சப்வூஃபர் வந்து JBL, surrounding வந்து 2 6 இன்ச்சு ஃபுல் ரேஞ்சு ஸ்பீக்கரு. டோட்டலாக நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு இந்த வண்டிக்கு தான் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். சரிங்களா? வீடியோ முடிஞ்ச வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நமது சேனலை வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்கொயரும் வயரு, இந்த வயர்லேருந்து நம்ம வந்து நம்ம பவர் ஆம்பிளிஃபயருக்கு நம்ம கொடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஃபீஸ்லேருந்து நம்ம எடுத்து பேட்டரியிலேருந்து எடுத்து ஃபீஸு கொடுத்து ஃபீஸ்லேருந்து நம்ம ஆம்பிளிஃபயருக்கு உள்ளே கொண்டு போய் கொடுத்தாச்சு. இப்போ டோட்டலாக எல்லாமே வயரிங் போட்டாச்சு. இது வந்து பேசிக்காக ஒரு வயரிங் தான் போட்டிருக்கேன். கஸ்டமர் வந்து அங்கே கொண்டு போய் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. லெஃப்ட் ரைட் ரெண்டும் சப்வூஃபர் பின்னாடியும் சரௌண்டை வந்து முன்னாடி சீட்டுக்கு கீழேயும் நம்ம வச்சு கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். ஆடியோ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் போஸ்ட் போட்டிருக்கேன். முடிஞ்ச வரையும் இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் பாருங்கள். இதுதான் ஃபுல் ரேஞ்சு ஸ்பீக்கரு. ஆடியோ வந்து தாறுமாறாக வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு ஆடியோ, கிளாரிட்டியை பொறுத்தவரை நீட்டாக இருக்குது. இப்போ வந்து பேசிக்காக நம்ம போட்டிருக்கோம். இது எல்லாமே டோட்டலாக போயிட்டு வயரிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆம்பிள்ஃபயரை ஃபிட் பண்ணுறதுக்கு லேத்தில் கொண்டு போய் கொடுத்து சைடில் வந்து கிளாம்ப் வளைச்சி கண்டிப்பாக நான் போட்டுக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் டெஸ்டிங் மட்டும் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. எல்லாமே போட்டு காமிச்சு கஸ்டமர் அனுப்பிவிட்றோம். அடுத்த ஒரு வீடியோவில்.